எப்படி தான் பார்த்து பார்த்து நீங்கள் சமையல் செஞ்சாலும் சில நேரங்களில் இந்த மாதிரி தவறு நடக்கதாங்க செய்யும். அப்படி தான் என்னோட குக்கர் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெஜ் பிரியாணி செய்யும் போது அடி பிடிச்சிருச்சு. ஸோ இந்த குக்கரில் அடிப்பிடிச்ச பாத்திரத்தை நான் வந்து கைவெளியே இல்லாமல் சுலபமாக ஒரு சூப்பரான டிப்ஸை பயன்படுத்தி விளக்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பளிச்சு பளிச்சுன்னு இந்த மாதிரி வந்து புத்தம் புதுசாக நம்ம இப்போ வாங்கின குக்கர் மாதிரியே இருந்தது. ஸோ அந்த டிப்ஸை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த அடிப்பிடித்த பாத்திரமாக இருந்தாலும் நான் சொல்கிற இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நீங்கள் செய்யணும். முதல்ல வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நமக்கு எந்த பொருள் அடிப்பிடிச்சிருக்கோ அதை வச்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா நான் குக்கராக இருக்குது. நீங்கள் பால் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் இதே ப்ராசஸ் தான். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடா சமையலுக்கு பயன்படுத்துறதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெறும் தண்ணி மட்டும் ஒரு ரெண்டு கப்லேருந்து மூணு கப் அளவுக்கு சேர்த்தா போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். ஸோ இதை வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் நான் அசால்ட்டாக பண்ணதுனால பார்த்தீங்கன்னா பொங்கி என் கையில் பட்டுருச்சு. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நான் வந்து அதுக்கும் ஒரு சூப்பரான tips சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி மாவு இருந்தது, அதை வந்து பொங்கி நான் கையில் பட்டதுனால இந்த இட்லி மாவை கையில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து தவறுகள் நடக்கும்போது இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அப்படியே வந்து லைட்டாக கம்மியாக ஸ்லோவாக வச்சுட்டு கிளறி விடுங்க. இந்த பொங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராசஸ் நடக்கும். இந்த அடிப்பிடிச்சது எல்லாமே வந்து கை வெளியே இல்லாமல் பாருங்கள், அழகாக அப்படியே தனியாக வந்துடும். இப்போ நார்மலாக நம்ம கையில் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா கை வெளி அதிகமாக இருக்கும், போகவே போகாது. ஒரு ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் ஊற வைப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்துருங்க. இப்போ நமக்கு மேல் பாகம் ரொம்ப க்ளீனாக ஆயிடுச்சு. நம்ம எப்பயுமே குக்கரில் பார்த்தீங்கன்னா அடிப்பாகம் வந்து சில டைமில் வந்து கருப்பாகவே இருக்கும். நம்ம சில டைம் அவசர அவசரமாக வந்து கழுவி வைக்கும் போது அதை சரியாக க்ளீன் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கும் ஒரு சூப்பரான tips நான் சொல்கிறேன். இப்போ இந்த குக்கரோட அடிப்பாகத்துக்கு நம்ம வந்துடலாம். இந்த அடிப்பாகத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா சபீனா. இது எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா தான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா காலம் அம்மாச்சி காலத்துல எல்லாம் இந்த சபீனாவை வச்சு தான் எப்பயுமே விளக்குவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாம்பல், செங்கல் பொடி இதெல்லாம் போடுவாங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒரு ஸ்பூன் சபீனா சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் வந்துட்டு ஆப்ப சோடா மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா தான் நான் சொல்கிறேன். சோடா உப்புன்னு சொல்லுவாங்க. இதோட வந்து ஒரு சின்ன மூடியில் ஒரு மூடியிலேருந்து ஒன்றரை மூடி வரைக்கும் வந்துட்டு வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் எல்லாத்துட்டையுமே இருக்கும். ஸோ வினிகர் இல்லாதவங்க நீங்கள் எலுமிச்சம்பழத்தை கூட இதில் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அடியில் உள்ள எந்த குக்கர் கரையாக இருக்கட்டும் இல்லை நான்ஸ்டிக் கடாய் எல்லாத்துலேயுமே உள்ள அந்த கருப்பு கரையை வந்து எடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராசஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே பல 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 பலன்னு அந்த கருப்பு கரைகளே இல்லாமல் போயிடும். ஸோ இந்த tips வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வீட்டில் அடிப்பிடித்த பாத்திரத்தை கைவழி இல்லாமல் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து சூப்பராக சுலபமாக செஞ்சு பாருங்கள். அதே டைம் உங்கள் வீட்டில் உள்ள அந்த பால் குக்கராக இருக்கட்டும், அதாவது குக்கர் கடாய் எதுவாக இருந்தாலும் இந்த அடிப்பாகத்தை நான் சொன்ன இந்த மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணி அழகாக வந்து இந்த மாதிரி பளிச்சுன்னு கைவழியே இல்லாமல் சூப்பராக வந்து பல பலன்னு விளக்கி வச்சிடலாம். இப்போ நான் லைட்டாக தாங்க தேய்ச்சி கொடுத்தேன். எனக்கு கை வலியே இல்லை. நான் வந்து ப்ரெஷரே கொடுக்க தேவையில்லை. நம்ம லேசாக தேய்ச்சி கொடுத்துட்டு அப்படி தடவுனீங்கன்னாவே போதும், அழகாக அந்த கருப்பு கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து க்ளீனாக வந்துடும். இப்போ நார்மலான சாதாரண தண்ணியில் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னாவே போதுங்க. ரொம்ப சூப்பரான இந்த tips வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்சில் உங்களுக்கு தொடச்சி காமிக்கிறேன்.
நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் வந்து வாட்டரில் கூட சாதாரண தண்ணியில் நீங்கள் கழுவிடுங்க. ஸோ இந்த tips வீடியோ நீங்களும் பயன்படுத்தி இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை இன்றைக்கி இப்போவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணி. Thank you. Thanks for வாட்சிங்.